நாட்டு முதலாளிகளை இங்க வந்து முதலீடு செய்யுங்க. ஒருத்தன் வர்த்தகத்துக்கு வந்தான், ஒருத்தன் வந்தான் பிரிட்டிஷ்காரன். பல நூறு ஆண்டு அடிமையா கிடந்துச்சு இந்த நாடு. அவனை அடிச்சு விரட்டுறது, போராடி விரட்டுறது விடுதலை போராட்டம். நீங்க அவனை கப்பல்ல வந்தவனை விரட்டி விட்டுட்டு வானூர்தியில் வர்றவனை வா வான்னு சிவப்பு கம்பளை விரிச்சு வரவேற்கிறத விடுதலை பெற்ற நாடுன்னு சொன்னீங்கன்னா நீங்க ஏற்கிறீங்களா? அன்னைக்கு ஒருத்தவன் தான், அவனுக்கு மட்டும் அடிமையா இருந்த என் நாடு உலகில் ஒவ்வொரு நாட்டுக்கும் அடிமையா இருக்க துடிக்குது. இதை டெவலப்னு சொல்லுது, இதை வளர்ச்சின்னு சொல்லுது. எந்த முதலாளி மக்கள் சேவைக்கு வருவான்? தன் லாபத்தை வைக்க வருவானா? முதலீடு செய்ய மக்கள் சேவைக்கு வருவானா? தமிழ்நாட்டு இளைஞன், இந்திய நாட்டு இளைஞனுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும். படிச்சுட்டு பல கோடிக்கணக்கான பல லட்சக்கணக்கான இளைஞன் வேலை இல்லாமல் இருக்க அவனுக்கு வேலை கொடுக்கணும். அவனுக்கு என்ன வேண்டுதல்? என்ன வேண்டுதல்? இங்க நிலம் எவ்வளவு வேணாலும் எடுத்துக்க, எத்தனாயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் எடுத்துக்க, நிலத்தடி நீர் உறிஞ்சிக்க, தடையற்ற மின்சாரம். ஒரு மணி நேரம் உற்பத்தியில் மின்தடை ஏற்பட்டு இழப்பு ஏற்பட்டால், அரை மணி நேரம் ஏற்பட்டால் அதற்கான இழப்பை மத்திய மாநில அரசுகளை ஈடுகட்டும் புரிந்துணர்வு ஒப்பந்தம். நீ உற்பத்தி செய்யற பொருளை விரைந்து எடுத்துட்டு போக எட்டு வழிச்சாலை, நாலு வழிச்சாலை, இதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட், அதுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல துறைமுகம். இதெல்லாம் யார் வசதிக்கு? மக்களின் வசதிக்கா? மக்களின் வசதிக்கு போட்டவன் எதுக்குடா நூறு கிலோமீட்டருக்கு ஒரு கொக்கு கட்டாய போட்டு காசு வாங்குற? எதுக்கு வாங்குற? மக்களின் வசதிக்கு அந்த ரோடு போட்டா எதுக்கு வாங்குற? இப்ப நான் வந்தேன்ல, நான் வந்தேன்ல ஃபோர்டு, எந்த இந்த ஒரு கார்ல வந்தல இந்த ஃபோர்டு, இதுக்கு அஞ்சு லட்சம் ரூபா ரோடு டாக்ஸ் கட்டியிருக்கேன். எந்த ரோட்ல ஓட்ட கட்டி வாங்க? எந்த ரோட்ல வாட்டு வாங்குறதுக்கு ஓட்டுறதுக்கு எனக்கு டாக்ஸ் வாங்க. அந்த ரோட்டை காட்டுற, அதுல மட்டும் ஓட்டிக்கிறேன். அஞ்சு லட்சம் ரூபா ரோடு டாக்ஸ் சாலை வரின்னு எடுத்துட்டு அப்புறம் எதுக்குடா ஐம்பது கிலோமீட்டருக்கு நூறு நூத்தி ஐம்பது ரூபா காசு வாங்குற? அப்ப என்னது, என்ன அணுகுமுறை? எல்லா வண்டிக்கும் சாலை வரி எடுக்கிறீங்களா தங்கச்சி, அப்புறம் எதுக்கு அப்புறம் டோல் கட்ட சொல்ற? என்னடா நடக்குதுங்க? ம் கேட்டா வளர்ச்சி, வெளிநாட்டுல இருந்து முதலீடு கொண்டு வர்றோம், வெளிநாட்டுல இருந்து நீங்க கொண்டு முதலீடு செஞ்சதை திருப்பி எடுத்துட்டு வர்றீங்க, இல்லைன்னு இங்க இருந்து விட வச்சுட்டு வர்றீங்க. ஐயா எடப்பாடி ஐயா கேட்கட்டும், அவர் ஆட்சியில இதே முதலீட்டாளர் இருந்து அம்மா ஜெயலலிதா முதலீட்டாளர் மாநாடே போட்டாங்க. இதுல என் தம்பி இன்னும் சொல்ல முப்பத்தாறு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும் தாப்ல. இங்க எழுபத்தஞ்சு லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதிட்டே வெளியில் நிக்கிறான். பதினஞ்சா பதினஞ்சு லட்சத்தி பதினஞ்சு லட்சத்திங்கிற மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இடம் தான் வாய்ப்பு. அதுல பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. இவர் தான் முப்பத்தாறு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்த மகான். தங்கச்சி கேட்கறவன் கேன பையன்னா கேப்பையில நெய் விடிதும்பா எங்க ஊர்லயும்பா. இங்க கேட்கறவன் கேன பையன் இல்ல, சொல்றவன் தான் கவனமா இருக்கணும். யார்கிட்ட சொல்றோம்னு பார்த்து பேசணும். சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கிறதுக்கு நாங்க பார்த்து படிக்கிற பக்கிரின்னு நினைக்கிறீங்களா எங்களையெல்லாம்? உலக அரசியல உள்ளங்கையில வச்சுட்டு தர்ற பசங்க நாங்க.
சும்மா தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சி. இத்தனீண்டு பய முப்பத்தஞ்சு வயசு உள்ள இப்ராஹிம் எப்படி பண்றான்னு பாரு. நான் பேசுனது அங்க அந்த ஊர் சீமாங்கிறான். என்னை நீ பார்த்து சிரிக்கிற. நான் மரங்களின் மாநாடு போட்டு சிரிச்சு அப்பதுக்கு அலையாத்திமா காடுகளுக்கு மாநாடு போடுறேன். என்ன பெரிய இவனாச்சே. பனை மரம் நாயரி பனை மரத்தை பாதுகாக்கணும் போது இவர் பனை மரம் அது ஒரு சாதி மரம். இப்ப நீ பனையை வெட்டாதேன்னு சட்டம் போடும்போது சாதி மரம் இல்லை, நீதி மரம் ஆயிருதா? சமூக நீதி மரம் ஆயிருதா? மரங்களை நட்டா நான் மரக்கன்றுகளுக்கு நட்டா அதுக்கு மதிப்பெண் கொடுக்கும்போது சிரிச்ச. இப்ப நீயே ரகசியமா மரக்கன்று நட்டு படத்தை மட்டும் அனுப்புங்க, நாங்க மார்க் போடுறோம். அது seeman சொன்னா சிரிக்கிறது இல்லை, சினிமாக்காரன் சொன்னா ரசிக்கிறது. டேய் உங்களை எல்லாம் முச்சந்தில வச்சு வெளுக்கிற காலம் வருதா இல்லையான்னு பாருங்க. ஆளுகளை பாருங்க. சும்மா கல்வி மாநாடு அரங்கத்துக்குள்ள நடக்குது. எத்தனை பெரிய கல்வியாளர்களை கூப்பிட்டு, எவ்வளவு பெரிய தாளாளர்கள், வேந்தர்கள், துணை வேந்தர்கள் அவர்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு கல்வியில் சிறந்த மான நாடுன்னு போட்டு புகழ்ந்து தள்ளிட்டாப்ல. உலகம் பூரா பாக்குறீங்க, என்னம்மா கல்வியில சிறந்து பிறந்தது ஒரு
சென்னையில் உள்ள முக்கிய சாலைகளுக்கு பெயர்.
அழிச்சுக்க என்ன வெண்டத்தில் தர்ற இந்த கடற்கடற்கரை கால கிழக்கு கடற்கரை சாலை இருக்குல்ல, அது உண்மையான பேர் என்ன தெரியுமா? ராஜராஜன் பெருவீதி. வரலாற்றுல பேரு ராஜராஜன் பெருவீதி. அதுக்கு ஐயா வச்ச பேர் என்ன தெரியுமா? ராஜீவ் காந்தி சாலை. அது கிழக்கு கடற்கரை சாலைன்னு வச்சிருந்துருக்கலாம். இப்போ வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? ஐயா கருணாநிதி அவர்கள் பேரை வச்சிருக்காப்புல. எங்க ஊர்ல வந்து தம்பி எண்பது வயசு எண்பத்தஞ்சு வயசு போனா என்ன கேட்டாலும் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். சாராயம் கேட்டா கொடுப்போம், கறி சாப்பிட்டா கேட்டாலும் கொடுப்போம், மீன் கருவாடு எது கேட்டாலும் கொடுப்போம். ஏன்னா எங்க அப்பா தாத்தா எல்லாம் சொல்லுவோம் பெரியவங்களா, விடுப்பான்னு ஒரு நாலஞ்சு சந்தைக்கு இருப்பாப்ல, அது நல்லது நல்லது கொடுங்கப்பா, கடைசி காலத்துல வாய்க்கு ருசியா சாப்பிட்டு போட்டுங்க. அப்படி இன்னும் கொஞ்ச நாள் இருக்க போறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பேரை வச்சுட்டு போக வேண்டியதுதான். நீங்க நாடக உலகின் தந்தை சுவாமி சங்கரதாசன் என் தாத்தனுக்கு பேர் இருந்ததுல அந்த கலைமன்றத்து பேர் எதுக்கு மாத்தினீங்க? எல்லா சிலையும் தெருவுல இருக்கு, எங்க தமிழ் தாய் சிலையும் எதுக்கு இடிச்ச? அப்ப சேட்டை தானே. ஜல்லிக்கட்டுக்கும் ஐயா கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எதுக்கு அந்த வளாகத்துக்கு என் தாத்தா மூக்காயத்தவர் வேற வைக்கல? நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த என் பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர் இருக்கான்ல, அவன் பேர அங்க கட்டின நூலகத்துக்கு ஏன் வைக்கல? எல்லாத்துக்குமே உங்க அப்பா. அப்ப என்ன நினைக்க தோணுது? சரி வச்சு அழகு பார்த்துட்டு போவாங்க. மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சீவி கீவி பூ வச்சு ஒரு பொட்டு வச்சு போவான். நான் அரை மணி நேரத்துல மொட்டை அடிக்க போறோம், அதனால நல்லா நல்லா ஒரு போட்டோ கூட எடுத்துக்கிறாரே. அது அந்த கதை தான். அது அதனால ரசிச்சுக்க. இது எத்தனை நாளைக்கு இருக்கும்?
நீங்க வச்சுட்டு போனா நான் வந்து மாத்துவேன் தம்பி, நான் வந்து மாத்துவேன். இப்ப நான் சொன்னல இந்த பேரெல்லாம் வைப்பேன். அந்த ஜல்லிக்கட்டு வளாகம் சரி கட்டிட்டாங்க, நம்ம காசு தான் போடுறா தாத்தா மூக்கைய தேவர் போடுவேன். கல்வி வல் கல்வி தந்தை இங்க என்ன இந்த என்ன பேரு? வள்ளல் பாண்டித்துரை நான்காம் தமிழ் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர் நூலகம் போடுவேன். என்ன என்ன பண்ணுவ நீ? ஏதோ ஆசைப்படுவாரு, வச்சு அழகு பார்க்கிறாரு.
தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டிருந்த காலை உணவு திட்டத்தை தெலுங்கானால செயல்படுத்தணும்.
அவரை நினைச்சு நான் வருந்துறேன். நாங்க தான் சோத்துக்கு செத்த பயமக்களா இருக்காங்க, அவங்களையாவது தன்மானத்தோட வாழ விடணும். காலை உணவு உப்புமா தானே, நீ வரைய போமா ரெண்டு பேரும். ஆனா சொல்லாம போகணும், சொன்னா மாத்திடுவாங்க. காலையில அஞ்சு நாள் உப்புமாங்க. அதனாலதான் நான் சொன்னேன் இது உப்புமா கம்பெனி. நாங்கெல்லாம் திரைப்படம் தயாரிக்கும் போது எப்படி உப்புமா கம்பெனின்னு ஒழுங்கா காசு தர மாட்டாங்க, ஒழுங்கா அதுக்கு பேரு. தம்பி அறுபது வருஷமா நாங்க ஆண்டுருக்கோம் மாறி மாறி திமுக அதிமுக. மதிய உணவு என் தாத்தன் போடும்போது அன்னைக்கு விடுதலை பெற்ற காலத்துல இவ்வளவு வருவாய் பெருக்கல, கல்வி போய் சேரல, பிள்ளைகளை படிக்க வைக்க என்னன்னா அவனுக்கு வரல. அவன் அவனுக்கு ஆடு மாடு மேய்க்க போனாதான் சாப்பாடு, படிக்கணும்னா என்ன பண்றது, ஒரு வேளை சாப்பிடணும்னு நாங்க ஆடு மாடு மேய்க்க போகலைன்னா எப்படி சாப்பிடுறதுன்னு கேட்டான். சரி சாப்பாடு போட்டா வருவானா? சரி நோட்டு புத்தகம் வாங்கல, நோட்டு புத்தகம் தாரேன், சீருடையில போட்டுக்கிற துணிமணியில சீருடையும் தாரேன் அப்படின்னு சொல்லி அவன் படிக்க வச்சான்னா அன்னைக்கு தேவை இருந்தது. அறுபது அவனுக்கு பின்னாடி இவ்வளவு காலம் ஆண்டு விட்டு காலை உணவு சாப்பிட்டுட்டு வர முடியலடா என் மகனும் மகனும் பள்ளிக்கூடத்துக்கு. அப்ப எவ்வளவு வறுமையில என் ஆத்தாள் அப்படின்னு வச்சிருக்க, காலை ஒரு உணவு சாப்பிட்டுட்டு வீட்டுல இருந்து வர முடியல, இங்க வந்துதான் சோறு போடுறேன்னு பெருமையா பேசுறேன். எல்லாருக்கும் சோறு ஆயிரம் ரூபாய் காசு பஞ்சப்படி ஒரு பராரி கூட்டமா துப்புரவு பணியாளர்னா காலை உணவு போடுறோம் உங்களுக்கு. இது எப்படி பாக்குறது? இது ஒரு சேவைன்னு பாக்குறியா? இந்த மானங்கட்ட கூட்டத்துக்கு ஒரு வேளை சோத்தை போட்டு கையில ஐநூறு ரூபா கொடுத்தீங்கன்னா போதும்னு நினைக்கிறியா? எப்படி எடுத்துக்கிறது? இந்த ரேவந்த் ரெட்டியை நான் மதிக்கிறேன், அதுக்காக இதை போய் செய்வேன்னா அந்த நேரத்துல புகழணும்னு பேசிட்டாப்ல, அதை செய்ய மாட்டோம்.
காலை உணவை
அவன் சாதி வாரி கணக்கெடுக்க எடுப்பான்ல மானஸ்தன், இவர் எடுப்பாரா? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. கூட்டணி தானே வச்சிருக்க. இங்க பெரியார் பிறந்திருக்காரு, சமூக நீதியை நீட்டிட்டார் காட்டிட்டாருங்களே, அவன் இங்க பிறக்கலையே எடுக்கிறேன். அதே கூட்டணி வச்சிருக்கிற சீதாராமையா இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள எடுத்து முடின்ற அங்க பெரியாருக்கு உங்க நீங்க உங்க பேர் சொல்ற பெரியாருக்கு ஒன்றும் சம்பந்தம் இல்லாத நிதிஷ்குமார் எடுக்கிறேன். எல்லாத்துக்கும் மத்திய அரசை சாட்டி விடுறது. நிதி தரல, நான் என்ன பண்றது? நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் நாக்கு எதுக்கு வென்று போனீங்க? இந்த கையை பிடிச்சிட்டு இப்படி பேசிட்டு இருந்தீல்ல நம்ம ஐயாட்ட, அந்த மோடி ஐயாட்ட, நீங்க ஐயா நமக்குள்ள நிதியை கொஞ்சம் ஏதாவது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் வந்து
அவரு சொல்லவே இல்லையே. நீங்க அவருக்கு பதிலா நீங்க பேசுவீங்க. மாற்றத்தை எதுல மாற்றத்தை? அதே இங்க பாருங்க, அவர் என்ன செஞ்சிருக்காரு பாருங்க. திமுக ரெண்டு இட்லி எடுத்துட்டாப்ல, அதி திமுக ரெண்டு இட்லி எடுத்துட்டாப்ல, அதிமுக ரெண்டு தோசை எடுத்துட்டாப்ல, எல்லா ரெண்டையும் பிச்சு போட்டு ஒரு உப்புமா கிண்டிட்டாப்ல. இங்க அண்ணா வச்சுக்கிட்டாப்ல, எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்ல. இது என்ன மாற்றம் வருது? இது ஒரு சனியே, இது ஒரு சனியே, ரெண்டு சனியையும் சேர்த்து ஒரு சட்டை தச்சுட்டாப்ல. சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிட்டாப்ல. ஏன்னா நீங்க என்ன இதுல மாற்றம்னு சொல்லையே அவர் சொல்லலையே. நீங்களா மாற்றம் மாற்றம் மாற்றம், எதிலிருந்து மாற்றம், எப்படிப்பட்ட மாற்றம், எந்தெந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த நிர்வாகத்துல எப்படி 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 மாற்றம். கல்வி இப்படி இருக்கு இப்படி மாத்துறேன், மருத்துவம் இப்படி இருக்கு இப்படி மாத்துறேன், அப்படி ஏதாவது ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. மாற்றம்னா என்ன? அது அவர் சொல்லவே இல்லை. நாங்க மாற்றம் கட்டுறோம்ல அவரே சொல்லிட்டாரு, அதெல்லாம் நாங்க பேச மாட்டோம், நாங்க ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்துருவோம். இதுவரை ஒரு பாயிண்ட்டுக்கும் இல்லை, ரெண்டு பாயிண்ட் பாயிண்ட்டுக்கு பேசுறாப்புல. இதுல ஊறி தெளிச்சனா, மலையை வெட்டினா, மணல் அள்ளினா, கொலை பண்ணனா, கொள்ளையடிச்சனா, என்ன செஞ்சேன், என்னை எதுக்கு எல்லாரும் விமர்சிக்கணும் சொல்லு? அதிகாரத்துல இருக்கிறவன், அநியாயம் செய்யறவன், ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைக்கிறவன், வளத்தை சுரண்டி கொள்ளையடிக்க கொடுக்கிறவனை பேசாது, எந்த விமர்சனம் வைக்காது. இதையெல்லாம் தடுக்க போராடுற எங்கள் மேல விமர்சனம் வைக்க காரணம் என்ன? எல்லாரும் எதிர்க்கிறாங்க, காரணம் என்ன? நாங்களே அதை பொருள்படுத்துறது இல்லை. ஏன்னா விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறுகளையும் அவமானங்களையும் கடக்க முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. அந்த தத்துவத்தை கற்ற பிள்ளைகள், ஏதோ போய என்னை விமர்சிக்கிறது உன் வேலை, உனக்கும் சேர்த்து போராட வேண்டியது என் வேலை, அவ்வளவுதான். நாங்க ஏற்றுக்கொண்ட கோட்பாடு விமர்சனத்தை உரமாக்கு, அதன் லட்சியத்தை மரமாக்கு. வேர்க்காம விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாம விளையாட முடியாது. விமர்சிக்கிறவன் என்னை பார்த்து பயப்படுறான், இவன் அதிகமா விமர்சிக்கிறான் அவன் ரொம்ப பயப்படுறான், அவ்வளவுதானே. கேட்கறதுக்கு பதில் தான் சொல்லணும்.
சார், திமுக ஆட்சியில் பள்ளிகள்ல மாணவர்களுடைய சேர்க்கை என்பது குறைந்திருப்பதாகவும் ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன்
பாருங்க, நீங்க தான் கேட்டீங்க கல்வியில சிறந்த மாநாடு போட்டாங்க.
இல்ல சார், எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு சார், ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் மூன்றாம் வகுப்பு பாடத்தை கூட படிக்க முடியாத ஒரு நிலை தமிழகத்துல இருக்கு. தொடர்ந்து ஆளுநரும் தமிழகத்துல வந்துட்டு மாணவர்களுடைய கல்வி தரம் அப்படிங்கிறது சரியா இல்லை அப்படிங்கறது ஒரு தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய நிலையில.
இப்ப இப்ப நீங்க தங்கச்சி கேட்கிற கேள்வியை நான் ஏற்கிறேன். எதிர்கட்சி தலைவர் சொல்றாருன்னு, எதிர்கட்சி தலைவர் ஆட்சியில எப்படி இருந்தது? இதே குறையை இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. எதிர்கட்சி தலைவர் ஆட்சியில புதுசா இல்ல, அவர் நாலரை ஆண்டு ஆண்டிருக்காரு, அவர் ஆட்சியில இதே முறைதான் இருந்தது. சொல்லணுங்கிறதுக்காக சொல்லக்கூடாது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு மாநாடு போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்களா, இப்ப அவங்கள பார்த்து கேள்வி. அஞ்சாவது படிக்கிறவன் மூணாவது பாடத்துல படிக்க தெரியலையே.
பட்டப்படிப்பு படிச்சுட்டு வந்திருந்து தமிழை பிழையின்றி எழுத தெரியலையே. சரி, ஆங்கிலமா அது பேசுறான்னா அது அறவே தெரியலையே. அப்ப என்னத்தை எந்த அது அறிவை வளர்க்கிற கல்வி இல்லை, ஒழுக்கத்தை அறநெறியை போதிக்கிற கல்வி இல்லை. வகுப்பறைகள் வர்த்தக அறைகளா போயிடுச்சு. எந்த கல்வியை எதை படிச்சா எந்த வேலைக்கு போய் எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு இது பொருள் ஈட்டுற ஒரு வர்த்தகத்தை, இந்த வேலைக்கு இந்த படிச்சா அந்த வேலைக்கு போல அவ்வளவு சம்பாதிக்கலாம், இதை கற்பிக்கிற கல்வி முறை ஒரு அடிமை கல்வி முறை. ஒரு கிளர்க்கியல் போஸ்டுக்கு போறது, முதலாளி எங்க இருப்பான் அவனுக்கு வேலை செய்யறது, இதுதான் அறிவு, இதுதான் கல்வின்னு கற்பிச்சு வச்சிருக்க இந்த முறை. இது அறிவையோ ஒழுக்கத்தையோ நன்னெறியோ போதிக்கிற கல்வி முறை செத்து போச்சு, அது இல்ல. அதனால நீங்க சொல்றது மாதிரி இப்ப அவனுக்கு எதுவுமே தெரியல. இங்கிலீஷ் பேசிட்டா அறிவாளின்னு நினைக்கிறான் அவன். அடுத்தவன் மொழி எனக்கு அப்படி அறிவாகுங்கிற கேள்வி வரல. இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜ், not a knowledge, அது அவனுக்கு தெரியல, அது சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா பிரிட்டன்ல பிச்சை எடுக்கிறவன் இங்கிலீஷ்ல தான் பிச்சை எடுப்பான். பள்ளிக்கூடமே படிக்காதவங்க கூட இங்கிலீஷ் பேசுவான், ஏன்னா அவன் தாய்மொழி அதானே. அடுத்தவன் மொழி எனக்கு அறிவுன்னு கற்பிச்சவன் எந்த முட்டா பையன்? ஏ அவன் மொழி எப்படிடா எனக்கு அறிவாகும்? அது ஒரு மொழி, அது தேவைன்னா எப்ப கற்றுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதனால நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லிட்டீங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு. அதை கேட்கறது இப்ப நாங்க கேட்கலாம். எதிர்கட்சி தலைவர்கள் கேட்கலாம், உங்க ஆட்சியில் எப்படி இருந்துச்சு? இதேதான் இருந்தது. நீங்க ஆட்சியில் இருக்கும்போது இவங்க பேசுனாங்க, இப்ப இவங்க ஆட்சியில் இருக்கும்போது நீங்க பேசுறீங்க. அதை தான் பட்டிமன்றம்னு.
சார், திமுக அதிமுகவை எதிர்க்கிற அளவுக்கு நாம் தமிழரும் தவெகவும் பெரிய கட்சிகள் இல்ல. திமுகவோட செயல்பாடுகளை விமர்சனம் செய்யறதுனால ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலிகளா நாம் தமிழர் செயல்படுது திருமாவளவன் பேசியிருக்காரு.
திமுகவை விமர்சிச்சாவே ஆர் எஸ் எஸ் கைக்கூலின்னா ஆர் எஸ் எஸ் திமுக தான். இது எப்படி சொல்றது? பிஜேபிக்கும் திமுகவுக்கும் கொள்கை வேறுபாடு. நான் தான் ஓடி ஓடி போய் ஐயா மோடி போய் பார்த்தேன். மூணு முறை நிதி ஆயோக்குக்கு வர முடியாது, வர முடியாது, ஈடி இந்தா ஓடி வாரேன் மோடி அப்படின்னு போனது நானா அவர? பக்கத்துல ஐயா சந்திரபாபு நாயுடு வச்சுக்கிட்டு அப்படி இப்படி கை பிடிச்சி பேசி பேசிட்டு இருந்தது யாரு? தங்கச்சி, நான் கேட்கறது கொஞ்சம். ஐயா இல கணேசன் இறந்துட்டார்ல, இறந்துட்டார். அவர் யாரு? பிஜேபியில ஆர் எஸ் எஸ் உறுப்பினர், மூத்த உறுப்பினர், பிஜேபியில ஒரு பெரிய தலைவர். அவரு நாடாளுமன்ற உறுப்பினரா தேர்வு செய்யப்பட்டு மாநிலங்களவை உறுப்பினரா நாகாலாந்துக்கு ஆளுநரா இருந்தார். அவர் இறந்துட்டார். இறந்தா அவர் எந்த கட்சி? பாரதிய ஜனதா. அதுக்கு மாலை வச்சு வணக்கம் செலுத்தணும். இங்கே இந்த மாநிலத்தில் ஒரு தலைவர் இருக்காரா இல்லையா? மாமா நயினார் நாகேந்திரன். அவர்கிட்ட கொடுத்து மோடி என்ன சொல்லியிருக்காங்க? ஐயா மோடி பிரதமர், என் சார்பான வணக்கத்தை மலர்வழி வச்சு நீங்க செஞ்சிருங்க, அது அவருக்கு. இல்ல ஆளுநர் ஆர் என் ரவி அவங்க ஆளு வச்சிரு. இல்ல தம்பி எல் முருகன், இந்த முருகா வணக்கத்தை வச்சிரு. இல்ல அம்மா நிர்மலா சீதாராமன், அவங்க வரலைன்னா ஐயா மூப்பனாருக்கான வணக்க நிகழ்வு மூணு நாள் கழிச்சு வந்தாங்க. அப்ப அன்னைக்கு போய் அம்மா நீங்க போய் உங்க ஊரு நீங்க போய் மரியாதை வச்சுட்டு வந்துருங்க வச்சிருக்கலாம். இல்ல எதிர்கட்சி தலைவர் அவங்க கூட்டணி வச்சிருக்க தலைவர் ஐயா எடப்பாடிட்ட கொடுத்து இந்த மலர் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்திருக்கலாம், செலுத்துங்கன்னு சொல்லலாம். என் சார்பான வணக்கத்தை இத்தனை வாய்ப்பு இருக்கும்போது நீங்க செலுத்துங்க என்று ஐயா ஸ்டாலின் கொடுத்து செலுத்த சொன்னா யார்? ஆர் எஸ் எஸ் கை யாரு? இங்க பாருங்க, ஆபரேஷன் சிந்தூர். ஆயிரம் கேள்வி கேட்டேன் நான், யார்ட்டையும் பதில் இல்லை. தீவிரவாதி உள்ள நுழையும் போது இருநூறு கிலோமீட்டர் உள்ள வந்து என்ன எங்க பாருங்க தங்கச்சி, விண்ணூர்தியில பயணிக்கும் போது சாதாரணமா விமானம் ஏறி போகும்போது முன்னாடி திரும்ப இப்படி திரும்ப ஆதார காட்டு அதை நீட்டுன்னு சொல்லி சோதிக்கிறேன். நீ ஒரு பயங்கரவாதி ஆயுதத்தோட பார்டருக்குள்ள நுழையும் போது என்ன பண்ணிட்டு இருந்த? அவன்கிட்ட ஆதார் கேட்காம என்ன பண்ண? அவனை சோதிக்காம என்ன பண்ண? என்ன பண்ண? வந்து சுட்டு விளையாடி அவன் காணொலி எடுத்து பேசி போற வரைக்கும் என்ன பண்ண? ஒரு சுற்றுலா தலம் பகல்காம முப்பதனாயிரம் பேர் கூடி கலையிறாங்கிற அவன் வந்து போயிருக்கான். அங்க காவல்துறை இல்லை, துணை அங்க ராணுவம் இல்லை, ஏன் இல்ல? தப்புன்னு சத்தம் கேட்டவன ஏன் வரல? சுட்டுட்டு பண்ணு அப்படியே சுத்தி வளைச்சு ரவுண்ட் பண்ணி அவனை தப்பிக்க விடாம ஏன் தாக்கி அழிக்கல? எப்படி தப்பிக்க விட்ட? பத்து நாள் கழிச்சு ஆபரேஷன் சிந்தூர்னு போறது கொடுக்குற யாரு மேல? மக்கள் மேல. சிந்து நதியை உள்ள விட மாட்டேங்கிற. சிந்து நதி நதி ஒண்ணுதான் இந்தியாவுக்குன்னு வருதா? சண்டை போட்டா எல்லாம் போட்டு இந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தினதுக்கு முத முதல்ல அதை பாராட்டி பேரணி நடத்தின மகான் யாரு? பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களின் முதலமைச்சர் கூட போகல. கொடியை புடிச்சுக்கிட்டு எல்லா கட்சியும் கூட்டிக்கிட்டு இந்த வீதியில நடந்து போன பெருமகன் யார்? உங்க ஆர் எஸ் எஸ் கைக்கூலி தான். அதுக்கப்புறம் தான் டெல்லி முதல்வரே போனாங்க. ரஷ்யால போய் இந்த நாட்டின் தூதுவரா போய் ஆபரேஷன் சிந்தூர் எங்க நாட்டை பாதுகாக்க இதை விட வழி இல்லை என்று பேசின பெருமகள் யார்? அம்மையார் கனிமொழி. வாய்க்கு வர்றதெல்லாம் பேசக்கூடாது. ஒண்ணு எதிர்த்து பேசுனா எந்த கருத்துல எதிர்த்து பேசணுமா பதில் தான் சொல்லணும். ஆர் எஸ் எஸ் கைக்கூலி, ஆர் எஸ் எஸ் கைக்கூலி. விஜய் எதிர்த்து பேசுனா திமுக கைக்கூலி, திமுக எதிர்த்து பார்த்தா ஆர் எஸ் எஸ் கைக்கூலி. ஏய் உங்களை ஒழிக்க வேண்டிய சேட்டை தானே இதெல்லாம். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. ஆண்மை வலு இருந்தா கருத்தியல் வலிமையானவன் தான் தர்க்கம் செய்யும்.
செப்டம்பர் மாதம்.
இதே இது இதே பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போது, திமுகவோட கூட்டணி வைக்கும் போது, இதே இதுல எங்க அண்ணன் எம்எல்ஏ இருந்தாரா இல்லையா பிஜேபி கூட்டணியோட? அப்புறம் தங்கச்சி பிஜேபி ஆர் எஸ் எஸ் தாய் கழகம் ஜனசங்கோட கூட்டணி வச்சவங்களுக்கு இந்த திராவிட முன்னேற்றம். இவங்க எங்களை பேசுவாங்க கைக்கூலி குய்கூலி பொய்க்கோழி பயிலு. ஏ வேலை இவங்களுக்கு. அவனா ஒண்ணு தர்க்கம் பண்ண முடியல. ஆ இது ஆர் எஸ் எஸ் கைக்கூலி, ஆ இங்க சங் பரிவார கும்பல், சனாதன சங்கிகள், ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகள். ஏய் இதை விட்டா வேற ஏதாவது பேசுங்கப்பா, வேற ஏதாவது பேசுங்க.